ஹாய், ஹலோ, வணக்கம், welcome to TAF Central. இனிமேல் வரக்கூடிய நாட்களில் நம்ம ஜிகே மேலே கவனம் செலுத்த வேண்டிய நேரம் வந்துருச்சு. என்ன காரணத்தினாலன்னு பார்த்தீங்கன்னா, அப்கமிங்கில் MTS எக்ஸாமும் CGL எக்ஸாமும் கால்ஃபர் ஆகி இருக்குது. ஆல்ரெடி CHSL exam 3712 வேக்கன்சியோட call for ஆகிருக்கு. அதுக்கு யாரும் அப்ளை பண்ணாமல் இருந்தீங்கன்னா எப்படி அப்ளை பண்ணுறங்க வீடியோவாக போட்டிருந்தேன். மேலே தெரிகிற ஐ பட்டனை கிளிக் பண்ணி அப்ளை பண்ணிடுங்க. இந்த எக்ஸாமுக்கெலாம் வந்து மேக்ஸு, ரீசனிங் இதெல்லாம் பண்ணிடலாம், அது ஒரு விஷயம் கிடையாது. ஆனால் ஜிகேங்கிறது வந்து நிறைய பேருக்கு எட்டாத கனியாக இருக்குது. நாம் இந்த சீரியஸில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஜிகேவை எப்படி கிராக் பண்ணலாம் அப்படிங்கிறது தான். ஒன்றுமே இல்லை, லாஸ்ட் இயர் வரைக்கும் நடந்த எஸ்எஸ்சியில் நடந்த கொஷின்ஸை தான் எடுத்து நாம் டிஸ்கஸ் பண்ண போகிறோம் டாபிக் வைஸில். இது முதல்ல யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்காண்டி தான். ஏன்னா கொஸ்டின்ஸ் வந்து தமிழில் தான் நான் வச்சுருக்க போகிறேன். ஏன்னா CHSL எக்ஸாமும் MTS எக்ஸாமும் தமிழில் எழுதலாம். இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே என்னென்னு பார்த்தீங்கன்னா பினாக்கிள் அப்படிங்கிற அந்த புத்தகத்தில் இருந்த கொஸ்டின்ஸை தான் எடுத்து நம்ம சால்வ் பண்ண போகிறோம். அந்த பினாக்கிள்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை அப்படியே தான் எடுத்து சால்வ் பண்ணியிருப்பாங்க, வேறு எதுவுமே கிடையாது, சரியா? ஸோ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் இருந்தீங்கன்னா நீங்கள் பினாக்கிள் புக் வாங்கியே படிச்சுக்கலாம். தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக தான் நம்ம வந்து டாபிக் வைஸில் கொஸ்டினை டிரான்ஸ்லேஷன் பண்ணி நாம் எடுக்க போகிறோம். ஸோ எல்லா தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸும் மறக்காமல் TAF CENTRAL சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். சரி, நாம் இன்னைக்கு கிளாஸ்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஆசமான ஒரு மோட்டிவேஷனோட உள்ளே போகலாம். நாளைக்கு நல்லது செய்வேன் என்று சொல்பவன் முட்டாள், அறிவாளி அதை நேற்றே செய்து முடித்திருப்பான் அப்படின்னு சொல்லி மார்ஷல் அழகாக சொல்லியிருக்கிறாரு. எந்த ஒரு செயலும் ஒரு தோல்வி அடைவதற்கான காரணம் என்னன்னா நாளைக்கு செய்யலாம் அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு தாட்டு தான். அறிவாளியாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறத இன்னைக்கே செய்யுங்க. அப்போனா அது என்ன ஆகிடும், நீங்கள் செய்யணும்னு நினச்சதை முன்னாடியே செஞ்சிட்டீங்க. ஸோ நீங்கள் அறிவாளியாக இருக்கலாம். ஓகேவா? அதுதான் நம்ம வெற்றிக்கு உறுதுணையாக இருக்க போது. வாங்க கிளாஸ்க்குள்ளே போயிடலாம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடியது idaikala india. இந்த இடைக்கால இந்தியாவில் வந்து அந்நிய படையெடுப்புகள், ஃபாரின் இன்வேஷன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதில் இருக்க கேட்ட கொஷின்கள், அந்த டாப்பிக்கில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஷின்லாம் எஸ்எஸ்சியில் கேட்டிருக்காங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், 11ஆம் நூற்றாண்டின் புகழ்பெற்ற அரேபிய அறிஞர் அல்பருனி யாருடன் இந்தியாவில் யாருடன் தொடர்பு கொண்டிருந்தார் அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வியாக இருந்துச்சு. இந்த அல்பருனியை பொறுத்த வரைக்கும் கிதாப் ஹுல் ஹிந்த், அதுக்கப்புறம் தாஹிக் இ ஹிந்த் அப்படின்னு சொல்லி ரெண்டு புக்கு எழுதியிருக்காரு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, ஹிந்த் ஹிந்துன்னு முடியுது அப்படின்னாலே அது அல்பருனி எழுதின நூலாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. இவர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா யாரோடு தொடர்பு கொண்டிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகமது கஜினியுடன் தான் தொடர்பு கொண்டிருந்தார். முகமது கஜினியை பொறுத்த வரைக்கும் அவருடைய டைம் பீரியட் என்னன்னு பார்க்கும்போது 998லேருந்து 1030ஆம் வருடத்தில் வாழ்ந்த காலத்தை சேர்ந்தவர். ஆனால் இவர் இந்த 1000 to 1027 இருக்குல்ல, அந்த டைம் பீரியடில் இந்தியாவின் மீது 17 முறை படையெடுத்திருக்கிறார். ஓகேவா, 17 முறை படையெடுத்திருக்கிறார். அதுலேயும் 1018வது வருடம் வந்து என்னெல்லாம் பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவின் புனித நகரங்களான மதுரா, கன்னோஜ் இந்த ரெண்டு பகுதியையும், சரிங்களா, மதுரா, கனோஜ் அப்படிங்கிற இந்த ரெண்டு பகுதியையும் கைப்பற்றி இருக்கிறார். அதோட முக்கியமாக எல்லாரும் இவரை பற்றி சொல்கிறது, 1025ஆம் ஆண்டு இவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோமநாதர் ஆலயத்தை தாக்கி அதனுடைய செல்வங்களை கொள்ளையடித்து சென்றார். ஓகேவா, அப்போ நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கிட்டது அல்பெருனி யாருடன் தொடர்பு கொண்டிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகமது கஜினியுடன் தான் தொடர்பு கொண்டிருந்தார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருச்சு. சரியா, அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சுல்தான் கஜினி முகமது இந்தியாவில் புகழ்பெற்ற எந்த கோவிலை தாக்கினார்? இப்போ தான் நம்ம பார்த்தோம் சுல்தான் முகமது எந்த கோவிலை தாக்கினார் அப்படிங்கிறது தான். சோமநாதர் ஆலயத்தை தான் தாக்கியிருப்பார். ஓகேவா, சோமநாதர் ஆலயத்தை தான் தாக்கியிருப்பார். இந்த சோமநாதர் ஆலயம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தில் இருக்குது. அடுத்த ஆப்ஷனில் இருக்கக்கூடிய கோவில்கள்லாம் எந்த ஸ்டேட்டில் இருக்குங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து இந்த பூரி ஜெகநாதர் கோவில்ங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற கோவில். இங்கே நடக்கக்கூடிய இந்த தேரோட்ட ஃபங்க்ஷனை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் இருக்கும். ஸோ இந்த பூரி ஜெகநாதர் ஆலயம் வந்து ஒடிசாவில் இருக்குது. அடுத்து யமுனாத்ரி ஆலயம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து உத்தரகாண்டில் இருக்குது. லிங்கராஜ் டெம்பிள் வந்து அதுவும் ஒடிசாவில் இருக்குது. ரைட்டா, அப்போது நாம் இந்த இடத்துல தெரிஞ்சுக்கிட்டது சுல்தான் கஜினி முகமது. சரியா, அவரை வந்து சுல்தான் முகமதுன்னு மட்டும்தான் சொல்லுவாங்க. அந்த கஜினிங்கிறதுக்கான பேர் வந்து அதை வச்சு கூட ஒரு ஒன் வேர்டு இருக்குது, அதை நம்ம பார்க்கலாம். அவர் தாக்கிய ஆலயம் எதுன்னு கேட்டிங்கன்னா சோமநாதர் ஆலயம் 1025ஆம் வருடத்தில் தாக்கியிருப்பார். ஓகே, நெக்ஸ்ட் என்னன்னு பார்க்கலாம். பேஷ்வார் போர் முகமது கஜினி மற்றும் ராஜா ஜெயபால் இடையே எப்பொழுது நடைபெற்றது அப்படிங்கிறது தான் கேள்வியாக இருக்குது. இந்த பேஷ்வார் போர் எப்போ நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 1001ஆம் ஆண்டு. சரியா, ஏன்னா கஜினி முகமது வந்து 1000லேருந்து 1030 வரைக்கும் இந்தியாவின் மீது வந்து படையெடுத்திருப்பார். சரி, 1927 வரைக்கும்னு வச்சுக்கோங்களேன். 17 முறை படையெடுத்திருப்பார் அப்படின்லாம் படிச்சோம்ல. அப்போ 1001வது வருடம் தான் இவர் படையெடுத்திருக்க முடியும். ஏன்னா அவர் டைம் பீரியட் 1030லேயே முடிஞ்சிருக்கும். ஓகே, ஸோ இந்த எந்த ஆப்ஷனும் கிடையாது, 1001 தான் கரெக்டு. இதில் வந்து என்ன ஆயிருக்கும்னா ராஜா ஜெயபால் வந்து கஜினி முகமது கிட்ட தோற்று போயிடுவார். தோற்று போனவரை அவர் சிறை பிடிச்சிருவார். ஆனால் ஒரு நிபந்தனை பண்ணிட்டு விடுதலை பண்ணுவார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீ இனிமேல் எனக்கு கப்பம் கட்டணும் அப்படிங்கிற அந்த இது நிபந்தனையோட பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வெளியிட்டிருப்பார். சரியா, அப்போ பேஷ்வார் போர் யாருக்கு யாருக்குன்னு இடையில நடைபெற்றுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கஜினி முகமது, ராஜா ஜெயபால் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில நடந்துச்சு 1001வது வருடம். அதில் கஜினி முகமது ஜெயிக்கிறாரு. ஓகே, அடுத்து மங்கோலிய ஆட்சியாளர் ஜெங்கிஸ்கான் எப்பொழுது இறந்தார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இந்த மங்கோலியர்களுடைய விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா ஃபஸ்ட்டு என்னென்னா, மங்கோலியர்களில் வந்து ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு ஆட்சியாளர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஜெங்கிஸ்கான் தான். அவர் வந்து இந்த நம்ம இந்தியாவில் வந்து நிறைய முறை இந்தியா மீது படையெடுத்திருக்கிறார். அச்சுறுத்தலுக்கு உள்ளாகிக்கிட்டே இருப்பாங்க. எப்போ மங்கோலியர்கள் படையெடுப்பார்கள் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கும். டக்கு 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 டக்குன்னு திடீர்னு வந்து சண்டை போட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி இருந்த டைம் தான். அப்போ அந்த ஜெங்கிஸ்கான் படையெடுக்கும் போது யார் ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு இருக்கா இந்தியாவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெல்லி சுல்தானியத்தில் இருக்கக்கூடிய அடிமை வம்சத்தினுடைய சேர்ந்த இல்துமிஸ் டைம் பீரியடில் தான் இந்த ஜெங்கிஸ்கான்லாம் படையெடுத்து வந்திருக்கிறார். சரியா? இந்த மங்கோலியர்கள் வந்து எப்பொழுது இறந்தார்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மங்கோலியர் ஆட்சியாளர் ஜெங்கிஸ்கான் எப்பொழுது இறந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1227வது வருஷம் தான் இறந்திருப்பார். ஓகேவா? இல்துமிஸ் பீரியட் எப்போன்னு பார்க்கும்போது 1221லேருந்து அந்த, சரிங்களா, இந்த மங்கோலியர்கள் படையெடுத்தது 1221லேருந்து 1327 வரைக்குமே இந்தியாவுக்கு அச்சுறுத்திக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. இடையில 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 வந்து படையெடுத்து அச்சுறுத்தல் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. அப்போ மங்கோலிய ஆட்சியாளர் ஜெங்கிஸ்கான் இறந்தது எப்போன்னு கேட்டிங்கன்னா 1227. அடுத்து சுல்தான் முகமது ஆப்கானிஸ்தானின் எந்த நகரத்திலிருந்து இந்தியாவிற்கு வந்தார்? நான் இப்போ தான் சொன்னேன், அவருடைய பெயர் சுல்தான் முகமது தான். முகமது தான் அவருடைய பெயர். அவர் கஜினியிலிருந்து, ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய கஜினி பகுதியிலிருந்து வந்ததுனால தான் அவர் கஜினி முகமது என்று அழைக்கப்பட்டார். ஓகேவா? அப்போ சுல்தான் முகமதுனாலும் கஜினி முகமதுனாலும் சேம் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்போ ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய கஜினி முகமது, கஜினி பகுதியை சேர்ந்தவர் தான் சுல்தான் முகமது. அடுத்து சாகமானர்களில் நன்கு அறியப்பட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பிருத்திவிராஜன், சரியா? சாகமானவர்கள் அரசர்கள்லேயே ஒரு நல்ல ஒரு ஃபேமஸ் அரசர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் பிருத்திவிராஜ் தான் சரியான ஆன்சர். சரியா? மூன்றாம் பிருத்திவிராஜ், இங்கே 3 சேர்த்துக்கங்க. சரியா? மூன்றாம் பிருத்திவிராஜ் தான் கரெக்டான ஆன்சர். எதனால் சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் தான் இந்த தரைன் போர்ல எல்லாம் ஈடுபட்டிருப்பார். தரைன் போரில் 2 போர் நடந்திருக்கும். யாரு கூடன்னு தெரியும் உங்களுக்கு, முகமது கோரி கூட நடந்திருக்கும். முதல் தரைன் போரில் வந்து இவர் தான் ஜெயிச்சிருப்பார். இரண்டாம் தரைன் போரில் கோரி ஜெயிச்சிருவார். அவ்வளோதான், இந்த காரணம் தான். இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இவர் வந்து ஒரு ராஜா ஜெயச்சந்திரனுடைய பெண்ணை காதலிச்சார். அந்த காதலிக்கும் போது இது வந்து ஜெயச்சந்திர அரசனுக்கு வந்து பிடிக்கல. பிடிக்காத பட்சத்தில் என்ன பண்ணார்னா அவர் பொண்ணுக்கு வந்து நிச்சயதார்த்தம் மாதிரி ஏற்படுத்துறாரு. இந்த சுயம்பரம்னு சொல்லுவாங்கல்ல, அதை ஏற்படுத்துகிறாங்க. அந்த இடத்துல இவரை அவமானப்படுத்துறதுக்காக பிருத்திவிராஜரனுடைய சிலையை ஒரு காவலாளி சிலையாக உருவாக்கி வச்சிருப்பார். வச்சிருக்கும் போது இவர் அந்த சைடு ஒளிஞ்சு தான் இருப்பார். ஆனால் இவங்க லவ் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணு எந்த அரசனுக்கும் மாலை போடாமல் கரெக்டாக இந்த இவர் சிலையை செஞ்சு வச்சுருந்தாங்கல்ல காவலாளி சிலையா, அந்த சிலைக்கு வந்து மாலை போட்டுரும். மாலை போட்ட அடுத்த செகண்டே என்னன்னு பார்த்தீங்கன்னா இவர் அந்த பொண்ணை கூட்டிகிட்டு ஓடி வந்துடுவார். இதனால் காண்டான ஜெயச்சந்திரன் வந்து தான் முகமது கோரிக்கு இவருக்கு சப்போர்ட் பண்ணாமல் இருந்திருப்பார். ஸோ அதனால தான் பிருத்திவிராஜ், மூன்றாம் பிருத்திவிராஜன் வந்து தோற்கடிக்கப்பட்டிருப்பார் முகமது கோரிக்கிட்ட. இல்லைன்னா அவர் தான் ஜெயிச்சிருப்பார். அடுத்து வடகிழக்கு ஈரானின் டிரான்சோசினா பகுதி மங்கோலிய அரசின் ஜெங்கிஸ்கானின் படையெடுப்பினால் அவருக்கு கீழ் வந்த ஆண்டு எப்போ அப்படிங்கிறது தான் ஒரு கொஷினாக இருக்குது. இந்த மங்கோலியர்களுடைய படையெடுப்பினால இந்த வடகிழக்கு அதாவது பகுதி வந்து எப்போ வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 1219ஆம் ஆண்டு தான் வந்து வந்திருக்கும். சரியா? இந்த ஆண்டில் தான் வந்து ஜெங்கிஸ்கானுக்கு கீழே வந்து ஈரானுடைய வடகிழக்கு பகுதியான டிரான்சோசினா பகுதி வந்து அவருடைய கட்டுப்பாட்டின் கீழே வந்திருக்கும். இந்த மங்கோலியர்களுக்கு வந்து இஸ்லாமிய நாடுகள் மீது வந்து ஒரு சிறிய வெறுப்பு இருக்கும். அந்த வெறுப்பின் காரணமாக தான் அங்கேயும் நிறைய முறை படையெடுத்து சென்றிருப்பாங்க. அடுத்து ஜொராஸ்டர் ஒரு டேஸ் தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜொராஸ்டர் அப்படின்னா ஜொராசினிசம் அப்படிங்கிறது ஒரு மதம். இதனுடைய புனித நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா சென்ட் அவஸ்தா அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஜென்ட் அவஸ்தா அப்படின்னு சொல்லுவாங்க. ஜென்ட் அவஸ்தா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் இவங்களுடைய புனித நூல். இந்த புனித நூலில் என்னெல்லாம் சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா உலகத்திற்கான சட்டம், காஸ்மாலிட்டிக்கல் லா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உலகத்திற்கான சட்டமும், அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வழிபாட்டு முறைகள், இந்த ஜெராஸ்டர் மதத்தினுடைய வழிபாட்டு முறையும் சொல்லியிருப்பாங்க. ஸோ ஜெராஸ்டர் ஒரு கண்டிப்பாக இந்தியாவும் இருக்காது, சீனா இருக்காது, பிரிட்டிஷ் வாய்ப்பே கிடையாது, ஈரானிய தீர்க்கதரிசியாக தான் இருப்பாங்க. சரியா? தீர்க்கதரிசிங்கிற கான்செப்ட் இருக்கக்கூடியது ரெண்டே ரெண்டு மதம் தான். ஒன்று வந்து கிறிஸ்டியானிட்டி, ஒன்று இஸ்லாம், அப்படி தான் இருக்கும். ஸோ அந்த இஸ்லாம் நாடுகள் ஈரான், ஈராக் அதை வச்சே நம்ம கெஸ் பண்ணி போடலாம். ஓகேவா? அந்த ஜெராஸ்டர் அப்படிங்கும்போது ஒரு ஈரானிய தீர்க்கதரிசி அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து 1503ஆம் வருடம் முதல் ஐரோப்பிய கோட்டையை இந்தியாவில் கட்டியவர்கள் யார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. முதல் ஐரோப்பிய கோட்டை வந்து எங்கு கட்டப்பட்டதுன்னா கொச்சியில் கட்டப்பட்டுச்சு. சரியா? கொச்சியில் கட்டப்பட்டுச்சு. அதை கட்டியவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போர்ச்சுகீசியர்கள் தான் கட்டியிருப்பாங்க. ரைட்டா? கொச்சி மற்றும் போர்ச்சுகீசியர்களுடைய நினைவாக தான் இன்னும் அந்த கோட்டை வந்து விளங்குது. ஓகே, 1503 ஐரோப்பிய கோட்டையை, முதல் ஐரோப்பிய கோட்டையை இந்தியாவில் கட்டியவர்கள் போர்ச்சுகீசியர்கள் தான். அடுத்து 1911ஆம் ஆண்டு முகமது கோரி யாரை தபர்ஹிந்த் பகுதியில் எதிர்த்தார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. சரியா?
நமக்கு முகமது கோரி அப்படின்னு வந்துருச்சுனாலே, நல்லா கேட்டுங்க, முகமது கோரி அப்படின்னு வந்துருச்சுனாலே ஒரே ஒருத்தர் தான், பிருத்திவிராஜ் சவுகான் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். சரியா? இதுதான் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தப்பாக இருக்குது. 1911 1191. ஓகே, இந்த இடம் தப்பாக இருக்குது. 1191 இந்த தபர்ஹிந்த் பகுதியில் வச்சு முதல் தரைன் போர் வந்து நடைபெற்றிருக்கும். இந்த முதல் தரைன் போரில் பிருத்திவிராஜ் சவுகான் ஜெயிச்சிருவார். அவருடனே முகமது கோரி தோற்று போயிடுவார். அதே மறு வருஷம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 1192ஆம் வருடம் வந்து பிருத்திவிராஜுக்கு சவுகானுக்கும் முகமது கோரிக்கும் மறுபடியும் ஒரு போர் நடக்கும். ஆனால் இந்த போரில் என்ன ஆயிரும்னு பார்த்தீங்கன்னா முகமது கோரி வந்து ஜெயிச்சிருவார். ரைட்டா? முகமது கோரி ஜெயிச்சிருவார். தோற்று போன பிருத்திவிராஜ் வந்து தப்பிச்சு போகிறதுக்கு முயற்சி பண்ணுவார். ஆனால் காவலாளிகளால் பிடிக்கப்பட்டுருவார். பிடிக்கப்பட்டோடனே முகமது கோரி அவருக்கு மரண தண்டனை விதிச்சிருவார். அவ்வளோதான், இதுதான் நடந்திருக்கும். சரியா? அப்போ முதல் தரையின் போர் 1191ஆம் ஆண்டு, இரண்டாம் தரையின் போர் 1192. இரண்டாம் தரையின் போரில் தான் முகமது கோரி ஜெயிக்கிறாரு. ஜெயச்சந்திரனுடைய ஆதரவு இல்லாதனால பிருத்திவிராஜ் வந்து தோற்கடிக்கப்படுகிறார். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா 712ஆம் ஆண்டு இந்தியாவின் மீது படையெடுத்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும் குத்புதீன் ஐபக்கு. ஃபஸ்ட்டு என்னன்னா முகமது கஜினி பீரியடே என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த 998லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அந்த பீரியட்ஸ் அவருடைய டைம் படையெடுப்பு எல்லாமே சேர்ந்து வர்றது 998. அவருக்கு அப்புறம் வந்தவங்க தான் முகமது கோரி, குத்புதீன் ஐபக். அப்போ இதெல்லாம் எதுவுமே கிடையாதுன்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ முகமது பின் காசிம் தான் கரெக்டான ஆன்சராக இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளோட கெஸ்ஸிங். இந்த முகமது பின் காசிம் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார்டிங்கில் ஒரு இந்துக்களுடைய, நல்லா கேட்டீங்க, இந்தியாவின் இந்துக்களுடைய பகுதியை கைப்பற்றிய ஒரு முதல் முஸ்லீம் மன்னர் அப்படின்னே சொல்லலாம். சரியா? இவர் வந்து அரேபியர்களுடைய மிலிட்ரியில் வந்து தளபதியாக பணியாற்றியவர் தான் இந்த முகமது பின் காசிம். ஓகே, இதை வச்சே நம்ம கெஸ் பண்ணி போட்டுடலாம். இந்த 11 கொஷின் என்னென்னு பார்த்தீங்கன்னா SSC, CGL, CHSL, MTS இதில் இந்த அந்நிய படையெடுப்புகள் அப்படிங்கிற டாப்பிக்கில் இது வரைக்கும் கேட்கப்பட்ட கொஷின்ஸ் தான். ஸோ இந்த கொஷின்ஸை பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் கேட்குறாங்கன்னு. அதே மாதிரி பொறுத்த வரைக்கும் எஸ்எஸ்சியை பொறுத்த வரைக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான் ரிப்பீட்டடாக கேட்டுட்ருப்பாங்க. வரக்கூடிய எக்ஸாமில் தொடர்ச்சியாக இந்த மாதிரி கொஷின் கேட்கறதற்கான நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் டேப்ஸ் அண்ட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படின்னா தான் எனக்கு அடுத்தடுத்து விஷயங்கள் கொடுக்கறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக வரும். ரைட்? மாணவர்கள் அனைவரும் மத்திய மற்றும் மாநில அரசு பணியினை பெறுவதற்கு தென்காசி ஆகாஷ் ஃப்ரெண்ட்ஸ் IAS அகாடமியின் அன்பான வாழ்த்துக்கள். மறக்காமல் டேப்ஸ் அண்ட் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.